பிசினாரி நாஞ்சாரையாவோட கல்யாணம் ரெண்டாவது பாகத்துல நாஞ்சாரையா தனக்குள்ள தானே, ஓஹோ, என்னோட வீட்டு சாவிய நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு என்னைய விளையாட்டு காட்டணும்னு இருக்கீங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், ஆச்சாரம் அப்படி இப்படின்னு எதேதோ கதை சொல்லி என் கையாலேயே என்ன செலவு பண்ண வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? நான் யாருன்னு உங்களுக்கு இப்ப காட்டுறேன். இப்ப பாருங்க இந்த பிஸ்னாரி நாஞ்சாரையாவோட புத்திசாலித்தனத்தை. நான் அடிக்கிற அடியில உங்களால தாங்க முடியாது அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சான். அப்போ அவனோட வீட்டு சாவிய காட்டி, மாமா பாத்தீங்களா சாவிய? உங்க வீட்டு சாவி இப்ப எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு பாட்டு பாடினாங்க. அத பார்த்து நாஞ்சாரையா மனசுக்குள்ள, மச்சாங்களா, நான் உங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும்னு ஓடல. அப்படியா? உண்மைதான், நான் சொல்ல வந்ததை கொஞ்சம் கவனிச்சு கேட்டுக்குங்க. நான் என் மச்சாங்க நல்லா இருக்கணும்னு யோசிச்சேன். அப்போ மச்சாங்க, என்ன மாமா மச்சாங்க தான் மாமா நல்லா இருக்கணும்னு யோசிப்பாங்க, இது என்ன மாமா போய் மச்சான் நல்லா இருக்கணும்னு யோசிப்பாரா? இங்க பாருங்க மச்சான், யாரு நல்லா இருக்கணும் யாரு நல்லா இருக்க கூடாதுன்னு யாரு யோசிச்சா என்ன? நீங்க நல்லா இருக்கணும்னு நான் யோசிக்கிறேன். என்ன புரோகிதரே, நான் சொல்றது சரிதானே? ஆமா நாஞ்சார் ஐயா, ஆமா நாஞ்சார் ஐயா, உங்களோட பொண்டாட்டி தம்பிங்களான இவங்களுக்கு நல்லபடியா சமைச்சு போடுறது தானே இப்பத்துக்கு அவங்களுக்கு இருக்கிற ஆச்சாரம். நீங்க சொல்றது சரிதான் புரோகிதரே. அப்படி பார்க்க போனா எங்களுக்கும் கொஞ்சம் ஆச்சாரம் இருக்கு. அத என்னோட மச்சானங்களான இவனுங்க செஞ்சு கொடுக்க வேண்டியது கடமை தானே அப்படின்னு சொன்ன உடனே அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ புரோகிதரு தனக்குள்ள தானே, இந்த பிஸ்னரி நாஞ்சாரையா ஏதோ ஒண்ணு பலமா தான் யோசிக்கிறான், இத எப்படியாவது தடுத்தே ஆகணும் அப்படின்னு புரோகிதரை யோசிக்கும் போது நாஞ்சாரையாவும் யோசிக்க ஆரம்பிச்சான். இங்க பாருங்க மச்சான், அப்பத்துல இருந்து உங்களை தான் பாத்துக்கிட்டு இருக்கோம் மாமா. உங்களுக்கும் உங்களை பாக்குறது விட்டா வேற வேலையே இல்ல மாமா. நாங்க எப்பவுமே உங்களை தான் பார்ப்போம், பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆ, எனக்கு கூட தேவை அதுதானே. இங்க பாருங்க மச்சானுங்களா, நீங்க சொன்ன மாதிரி நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நானே பொருளுங்களை வாங்கிட்டு வந்து உங்க ரெண்டு பேருக்கும் சமைச்சு போடுறேன். அப்புறம் ஏன் மாமா இன்னும் தாமதிக்கிறீங்க? வாங்க வாங்க, சீக்கிரமா கடைக்கு போய் பொருளுங்களை வாங்கிட்டு வந்து எங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுங்க. நாங்களும் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு எங்க அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். சரி நாஞ்சாரையா, இன்னும் ஏன் தாமதிக்கிறீங்க? போங்க போங்க, உங்க மச்சானுங்களுக்கு சமைச்சு கொண்டு வந்து பரிமாறுங்க. அதுக்கப்புறம் கல்யாணமாயி வீட்டுக்கு போய் சந்தோஷமா இருங்க. இங்க பாருங்க புரோகிதரே, அவங்க ஆச்சாரம் பிரகாரம் நான் என்னோட வேலையை செய்யணுமானா எங்க ஆச்சாரம் பிரகாரம் என் மச்சானுங்களும் செஞ்சு கொடுக்கணும்ல. அவங்க ரெண்டு விதமான குளியல குளிக்கணும். என்னது ரெண்டு மாதிரி குளியலா?
எல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கே புரியலனா எப்படி புரோகிதரே? ஆமாம் புரோகிதரே, நீங்க பொண்ணு பக்கம் தானே, அதனாலதான் அவங்க சம்பிரதாயம் உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி என்னோட சம்பிரதாயம் உங்களுக்கு புரியல போல. நீங்க இருந்தாப்புல இருந்து பொண்ணு வீட்டு பக்கமே சேர்ந்துட்டீங்க போல. அந்த வார்த்தையை கேட்டு புரோகிதரு, என்ன நாஞ்சாரையா அப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் உங்க பக்கம்தான். நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்தா நானும் சந்தோஷமா இருப்பேன்ல. சரிங்க புரோகிதரே, நான் என்னோட ஆச்சாரிய பிரகாரம் அவங்களுக்கும் சொல்ல போறேன். என் மச்சாங்க அவங்க படி சொல்ற மாதிரி நான் கேட்கணும்னா அவங்க ரெண்டு பேரு மாட்டு வண்டியில மட்டும் எங்களை உட்கார வச்சு தள்ளிக்கிட்டு போனோம். நான் இவங்கள மாட்டு சாணத்துல குளிக்க வைக்கணும். அதுவும் கூட வீட்டுல இல்ல, வயல்ல தான். அதனால வயல் வரைக்கும் நாங்க மாட்டு வண்டியில தான் போனோம். இதுதான் எங்க ஆச்சாரம், நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்படி சொன்ன உடனே மச்சாங்க ரெண்டு பேரும் புரோகிதரை பார்த்தாங்க. பிஸ்னரி நாஞ்சாரையா புடிச்சானே ஒரு புடிய, இந்த பசங்க ரெண்டு பேரும் வயலுக்கு போய் இவங்கள குளிக்க வைக்கணும் அப்படின்னா மாட்டு வண்டியை அவ்வளோ தூரம் இவங்க ரெண்டு பேரும் இழுத்துக்கிட்டு வருவாங்களா? நாஞ்சாரையா இவங்களுக்கு சமைச்சியாவது கொடுக்க முடியுமா? இது ரெண்டுமே நடக்காததாச்சே. மெதுவா நவுந்து போறதுதான் நல்லது. அப்படி மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. இத பார்த்த நாஞ்சாரையா உள்ளுக்குள்ள ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. மாமா, என்ன மாமா நீங்க எங்களை போய் அவ்வளோ தூரம் நடக்க சொல்றீங்க? சும்மா நடக்கவே எங்களால முடியாது, அதுல உங்களை வேற உட்கார வச்சு இழுத்துட்டு போனோம். கட்ட வண்டியில எங்களால இழுக்க முடியாது. வேணும்னா பெரிய வண்டி ஏதாவது வச்சு கூட்டிட்டு போறோம். எங்களுக்கு அவ்வளோ தூரம்லாம் நடக்க முடியாது. ஒரு ரெண்டு அடி எடுத்து வைப்போம், அதை தவிர அம்மம்மானா ஒரு இருபது அடி அவ்வளோதான், அதுக்கு மேல எங்களால் நடக்க முடியாது. ஆனா இங்கிருந்து வயலுக்கு போனோம்னா மூணு கிலோமீட்டர் ஆகும். அவ்வளோ தூரம் எங்களால முடியாது, கையெடுத்து கும்பிடுறோம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது மச்சான். எனக்கும் உங்க அக்காவுக்கும் கல்யாணம் ஆகணுமா வேண்டாவா சொல்லுங்க புரோகிதரே. சரிங்க நாஞ்சாரையா, இவங்களுக்கு தான் முடியாது அப்படின்னு சொல்றாங்கல்ல, நீங்க வைதேகிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. அது என்ன புரோகிதரே அப்படி சொல்றீங்க? ஆச்சாரம் நடக்கணும்னா நடந்தே ஆகணும். சரி சரி, சீக்கிரமா கட்ட வண்டிய ரெடி பண்ணுங்க, நாங்க வயலுக்கு வேற போனோம்ல. இப்படி நாஞ்சாரையா ரொம்பவே அடம் புடிச்சான். மச்சாங்க எவ்வளவு கேட்டாலும் ஒத்துக்கவே இல்ல. என் மச்சானுங்க என்ன கட்ட வண்டியில வயலு வரைக்கும் கூட்டிட்டு போனோம், நான் அவங்களுக்கு மாட்டு சாணத்துல குளிக்க வைக்கணும், இது நடந்தே நடக்கணும்னு அடம் பிடிச்சாரு. ஐயோ மாமா, நாங்க எவ்வளவு சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. கட்ட வண்டியில வயலு வரைக்கும் இழுத்துட்டு போனோம்னா எங்களால முடியாது. கல்யாணம் பண்ணிக்கிறதும் பண்ணாத இருக்கிறதும் உங்களோட இஷ்டம். அப்போ நாஞ்சாரையவுக்கு கோவம் வந்துச்சு. சாம்பையா, முதல்ல போய் கட்ட வண்டி இழுத்துட்டு வாங்க. சாம்பையா எதுவுமே பண்ண முடியாம போய் கட்ட வண்டிய அங்க இழுத்துட்டு வந்தாரு.
ரொம்ப நன்றி சாம்பையா. வாங்கப்பா மச்சானுங்களா, உங்க ஆசை எப்படி நிறைவேறணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அதே மாதிரி என் ஆசையை நிறைவேறணும்ல. சீக்கிரமா என்னை கூட்டிட்டு வயலுக்கு போங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு தடபுடலா சமையல் செஞ்சு கொடுக்குறேன். இங்க பாருப்பா நாஞ்சாரையா, என்ன மன்னிச்சிடு, நான் உண்மை சொல்லிடுறேன் அப்படின்னு சாம்பையா சொன்ன உடனே புரோகிதரு உள்ளுக்குள்ள நடுங்க ஆரம்பிச்சாரு. ஐயையோ, இந்த ரெண்டு பசங்களும் என் பசங்கன்னு இவனுக்கு விஷயம் மட்டும் தெரிஞ்சு போச்சுன்னா இவன் என்ன சும்மா விடுவானா? எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு புரோகிதர் அங்கிருந்து தப்பிச்சு ஓடலான்னு பார்த்த உடனே நாஞ்சாரையா அவரோட வேட்டியை பிடிச்சுக்கிட்டான். எங்க தப்பிக்கிறீங்க புரோகிதரே? உங்களோட வேட்டி இப்போ என் கையில இருக்கு, உஷாரா இருங்க. என்கிட்ட இருந்து தப்பிச்சு போனோம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்க வேட்டி கலந்துடும். அதுக்கப்புறம் நீங்களே யோசிச்சுக்குங்க. நீங்க உள்ள எதுவுமே போட மாட்டீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே குரங்கு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டான். சொல்லுங்க சாம்பையா. இங்க பாருப்பா, இங்க குண்டனுங்களா ரெண்டு பேரும் நிக்கிறானுங்களே, அவனுங்க என் தம்பி பசங்க இல்ல, இதோ நிக்கிறாரே புரோகிதர் பசங்க. அப்போ நாஞ்சாரையா ரொம்ப கோவமா, சொல்லுங்க புரோகிதரே, சாம்பையா சொல்றது உண்மையா? ஆமாப்பா, சாம்பையா சொல்றது உண்மைதான். அவங்க அதிகமா தின்றாங்க, அவங்கள என்னால பாத்துக்கவே முடியல, அதனாலதான் நான் இந்த மாதிரி முடிவெடுத்தேன். ஆனா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க, நீங்க ரொம்ப புத்திசாலி. அப்போ நீங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை நான் உங்களுக்கும் வைதேகிக்கும் ஃப்ரீயாவே எந்த காசும் வாங்காம கல்யாணம் முடிச்சு கொடுக்கறேன். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு எல்லாம் சேவை பண்றேன். அது மட்டுமா, இந்த ஊர்ல நான் சொல்றவங்களுக்கு ஃப்ரீயா பிண்டமே வைக்கணும். சரி நாஞ்சாரையா, நீ யாருக்கு என்ன பண்ண சொல்றியோ கண்டிப்பா அதெல்லாம் ஃப்ரீயா செய்யறேன். சரி சரி, உன் பசங்க ஒரு இருபது அடியாச்சு என்ன வண்டியில கூட்டிட்டு போக முடியும்னு சொன்னானுங்கல்ல. மாமா இன்னும் எங்களை மன்னிக்கலையா? தயவு செஞ்சு அவங்கள மன்னிச்சிடுப்பா. ஆ, அது எப்படி முடியும்? செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும்ல, அப்பதானே இந்த நாஞ்சாரையா யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். புரோகிதரு பசங்களை திரும்பி பார்த்தாங்க. பசங்க கூட மாட்டு வண்டியில கொஞ்ச தூரம் கூட்டிட்டு போறோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வைதேகிக்கும் நாஞ்சாரையாவுக்கும் கல்யாணம் பண்ணலான்னு முடிவெடுத்தாங்க. மணமேடையில நாஞ்சாரையா பையனா உக்காந்துருக்கும் போது வைதேகி வந்தா. இப்படி எல்லாரும் ஒத்துக்கிட்டு வைதேகிக்கும் நாஞ்சாரையாவுக்கும் கல்யாணமாச்சு. நாஞ்சாரையா வைதேகி கட்ட வண்டியை ஏறினாங்க. ரெண்டு குண்டனுங்களும் அந்த கட்ட வண்டியை இழுத்துக்கிட்டு இருபது அடி எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் நாஞ்சாரையா சந்தோஷமா கட்ட வண்டியை ஏறி எல்லாருக்கும் டாட்டா காட்டுனான். ஆனா அவன் டாட்டா காட்டுறான்னு சொன்னா ஊருக்குள்ள ஜனங்களே இல்ல.
ஏங்க யாருமே இல்லைங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் வைதேகி, நம்ம டாட்டா காட்டினாவே போதும். ரெண்டு மச்சானுங்களும் கட்ட வண்டியை இழுக்க முடியாம வண்டியை நிறுத்திட்டு அங்கேயே நின்னுட்டானுங்க. அப்போ புரோகிதர் வந்தாரு. மாமா, இவ்வளோ தூரம் வண்டியை இழுத்துக்கிட்டு வந்திருக்கோம், இதுக்கப்புறம் எங்களுக்கு ஆவாது அப்படின்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டானுங்க. என்ன புரோகிதரே, என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க? இந்த கட்ட வண்டியிலேயே உங்க பசங்களை தூக்கி போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாங்க அப்படி சொல்லி வைதேகிய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போனா. வைதேகி அந்த வீட்டை பார்த்து ரொம்பவே அசிங்கப்பட்டா. அப்போ நாஞ்சார் ஐயா, இங்கே இரு வைதேகி, நான் உள்ள போயிட்டு வரேன்னு உள்ள போனா. உள்ள போய் பொண்டாட்டிக்கு ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வந்து ஆரத்தி எடுத்தான். வைதேகி, எனக்கு அப்பா அம்மான்னு யாருமே இல்ல, எல்லாமே நீதான். வலது கால எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள வா அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போனா. ஆனா வீட்டுக்குள்ள வந்து பார்த்த உடனே வீடு பாக்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமா அழகா இருந்தது. நாஞ்சார் ஐயாவை பார்த்து யாருமே பிஸ்னாரின்னு சொல்ல மாட்டாங்க, பணக்கார வீடு மாதிரி இருந்தது. வைதேகி, வீடு பிடிச்சிருக்கா? ஆங்க, வீடு ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களை பார்த்து யாருமே பிஸ்னாரின்னு சொல்ல மாட்டாங்கங்க, ஏன்னா வீடு அவ்வளோ அழகா இருக்கு. நீ மட்டும் இல்ல வைதேகி, என்ன பாக்குற ஒவ்வொருத்தரும் வெளியே என்ன பாக்குறதுக்கு பிஸ்னாரின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா நான் என் பொண்டாட்டிக்கு எப்பவுமே பிஸ்னாரி இல்ல. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதை மட்டும் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா நாஞ்சாரையாவோட கல்யாண வாழ்க்கை அடுத்த பாகத்துல பார்க்கலாம். இப்படி வைதேகி நாஞ்சாரையா ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அது ஒரு கிராமம். அந்த கிராமத்துல பெரிய வசதி எதுவுமே இல்லைனாலும் அங்க இருக்கிற ஜனங்க இருக்கிறதுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அங்க கல்யாண வயசுக்கு வந்த சலபதி சீனையா அப்படின்னு ரெண்டு பேரும் இருந்தாங்க. ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து அங்கேயே இருக்கிற ஒரு ஸ்கூல்ல தான் பத்தாவது வரைக்கும் படிச்சாங்க. அதுக்கப்புறம் சீனையாவோட அப்பா விவசாயி ஆனதுனால பெரிய படிப்பு படிக்க வைக்க முடியாதுன்னு சொன்னான். ஆனாலும் அவன் சமாதானமாயி அவனோட வீட்டு கஷ்டத்தை பார்த்து, சரிங்கப்பா, நான் இனிமே உங்க கூடிய வயல்ல வேலை செய்யறேன், இல்லனா வேற ஏதாவது கூலி வேலை செஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் அம்மாவுக்கும் துணையா இருக்கேன் அப்படின்னு சந்தோஷமா சொன்னான். ராமநாதம் சுஷீலா பெருமைப்பட்டாங்க. சலபதி அப்பா பூஷணம் அம்மா இல்லாத கஷ்டம் தெரியாத மாதிரி சலபதிய வளர்த்தாரு. டவுன்ல ஒரு பஜ்ஜி கடையை வச்சிருந்தாரு. வருமானம் நல்லா வந்ததுனால சலபதிய டாக்டர் படிக்க வைக்கணும்னு சலபதி கிட்டயும் சொன்னாரு. அப்பா, நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் என்ன டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அது எனக்கு சந்தோஷம். உங்க கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். உங்களோட சந்தோஷத்துக்காக நான் டாக்டருக்கு படிக்கிறேன்ப்பா. உங்க பேச்ச கேட்டு நான் பெரிய படிப்புக்காக பட்டணத்துக்கு போறேன். இப்படி பையனான சலபதி தன்னோட பேச்ச கேக்குறான் அப்படின்னு பூஷணம் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இப்படி சலபதியும் சீனையாவும் எப்பவுமே பாக்குற ஆத்தங்கரைக்கு வந்து உக்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. சலபதி, நாளையில இருந்து நான் இங்க வரமாட்டேன்டா. டே, இங்க வரமாட்டேன்னு நீ கவலைப்படுற, நான் உன்னை விட்டுட்டு தூரமா போக போறேன்னு கவலைப்படுறேன். இப்படி ரெண்டு பேரும் கவலையா பேசிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டாங்க. கொஞ்ச நேரம் மௌனமா இருந்தாங்க.
எங்க அப்பாவுக்கு என்ன படிக்க வைக்க முடியாதுடா, அதனாலதான் நான் டவுன்ல ஏதாவது கூலி வேலைக்கு போலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பா என்ன டாக்டருக்கு படிக்க வைக்க போறாங்க, அதுக்கு நான் பட்டணத்துக்கு போக போறேன். மரத்துக்கு ஏத்த மாதிரி தானே காத்தடிக்கும். எங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க மனசுக்குள்ள ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியல, அதை நான் கண்டுபிடிக்கணும். ஆமாண்டா, நம்ம அப்பா அம்மா கஷ்டத்தை பார்த்து தானே நம்மளும் அடியை எடுத்து வைக்கணும். நம்மளோட அப்பா அம்மாவுக்காக நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஆமாண்டா, சரிடா, போஸ்ட் ஆபீஸுக்கிட்ட ஒரு ஃபோன் இருக்குல்ல, நான் எப்பவுமே டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்றேன். இப்படி ரெண்டு பேரும் தூரமானாங்க. டாக்டர் படிப்புக்காக சலபதி பஸ்ஸுல பட்டணத்துக்கு போனான். பட்டணத்துல இருக்கிற ஒரு பெரிய காலேஜில சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சான். இப்படி நாட்கள் போச்சு. சீனையாவுக்கு வைதேகி கூட கல்யாணம் ஆச்சு. சலபதி அவங்களோட கல்யாணத்துக்கு வந்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி பட்டணத்துக்கு போனான். சீனையா வைதேகி நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சலபதி பட்டணத்துல இருந்து விமலாவை கூட்டிக்கிட்டு சீனையா வீட்டுக்கு வந்தான். அவங்க ரெண்டு பேரும் விரும்பிக்கிட்டு இருந்தாங்க. டே சலபதி, விமலாவை கூட்டிட்டு வந்து நல்ல காரியம் செஞ்சிருக்கேன். உங்க அப்பா கிட்ட நான் பேசுறேன். இல்லடா, எங்க அப்பா ரொம்ப அடம் பிடிப்பாரு, அதனாலதான் அவர்கிட்ட போய் பேச எனக்கு பயமா இருக்கு. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லடா, பெத்தவங்க நம்மளோட சந்தோஷத்தை கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க. உன்னோட சந்தோஷம் விமலாதான்னு உங்க அப்பாவுக்கு தெரியாதா? உங்க அப்பா கிட்ட நான் எடுத்து சொல்றேன்டா, அவங்களுக்கு புரியற மாதிரி சொல்லிட்டா போதும் அப்படின்னு சொல்லி சீனையா சலபதிய கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போனா. ரெண்டு பேரும் பயந்துகிட்டு நின்னுகிட்டு இருந்தாங்க. சீனையா நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். பூஷணம் கொஞ்ச நேரம் சும்மா இருந்தாலும், இங்க பாருப்பா, நீ டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு பிடிச்ச பொண்ணை நான் எதுக்கு வேண்டான்னு சொல்றேன், நீ கல்யாணம் பண்ணிக்கோ. என்னோட சந்தோஷப்படி நீ படிச்சுக்கிட்டு இருக்கும்போது உன்னோட சந்தோஷத்தை நான் வேண்டான்னு சொல்ல முடியுமா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே சலபதி விமலா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி சீனையா கூட இருந்து கல்யாணத்தை பண்ணி வச்சான். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பட்டணத்திலே வீடு பண்ணி அங்கேயே இருந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சலபதி ஒரு பெரிய டாக்டர் ஆனா ஊருக்கு வந்து சீனையாவுக்கு ஸ்வீட் கொடுத்து விஷயத்த சொன்னான். சீனையா ரொம்ப சந்தோஷப்பட்டான். எல்லாரும் சேர்ந்து பூஷணத்துக்கிட்ட வந்தாங்க. அப்பா, உங்க ஆசைப்படி நான் பெரிய டாக்டர் ஆயிட்டேன்பா அப்படின்னு ஸ்வீட் கொடுத்தான். அந்த வார்த்தையை கேட்டு பூஷணம் சந்தோஷப்பட்டாரு. டவுன்லயே ஒரு சின்ன கிளினிக்கை வச்சு ஏழைங்களுக்கு தன்னோட கையிலான உதவியை செஞ்சுக்கிட்டு குறைவான ஃபீஸ வாங்கிக்கிட்டு இருந்தான். இப்படி நாட்கள் போச்சு. டாக்டர் ஆனதுக்கு அப்புறம் சலபதி கிராமத்துக்கு வர்றதையே நிறுத்திட்டான். சீனையாவுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த விஷயத்த சொல்லலான்னு பார்த்தான். ஆனா சீனையா டாக்டர் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டான். ஏங்க சலபதி அண்ணன் வரலன்னு கவலைப்படாதீங்க, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். அந்த காரணம் பணம்னு எனக்கு தெரியும் வைதேகி. இப்ப அவங்கிட்ட பணம் இருக்குல்ல, அதுக்குதான் இந்த ஏழையோட ஃப்ரெண்டு அவனுக்கு ஞாபகத்துக்கு வரல. ஏங்க அப்படியெல்லாம் இல்லைங்க, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வருவாரு, இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம், இல்லைன்னா ஒரு மாசத்துக்கு அப்புறம்.
கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் சீனையா பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு சலபதி வீட்டுக்கு குழந்தைய கூட்டிக்கிட்டு போனா. நீங்க பேசிக்கிட்டே இருங்க வைதேகி, வா நம்ம ரெண்டு பேரும் போய் சமைக்கலாம். சரி விமலா அப்படின்னு அவங்க சமையலறைக்குள்ள போனாங்க. என்னடா ஆச்சு, எதுக்காகடா கிராமத்து பக்கம் வரவே இல்ல, ஏன்டா பேச மாட்டேங்கிற, என்னடா ஆச்சு சொல்லுடா, என்னடா? பெரிய டாக்டர் ஆகி பணத்தை சம்பாதிச்ச உடனே இந்த ஏழை ஃப்ரெண்டு உனக்கு ஞாபகத்துக்கு வரலையா அப்படின்னு சொன்ன உடனே சலபதியோட கண்ணீரை பார்த்து சீனையா, நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிடுறா அப்படின்னு சொன்னான். விமலாவுக்கு கர்ப்பப்பைய எடுத்துட்டாங்க, அவளுக்கு குழந்தைங்க ஆவாது, அந்த கஷ்டத்திலேயே அவ ரூமை விட்டே வெளியே வரலடா. தன்னோட நண்பனை தப்பா புரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்னு சீனையா வருத்தப்பட்டான். என்ன மன்னிச்சிடுறா, நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் வைதேகி சொன்னா அண்ணன் வராத இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், நீங்க தப்பா பேசாதீங்க, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்துருவாரு அப்படின்னு எனக்கு எடுத்து சொன்னாடா. இங்க வந்த உடனே தாண்டா உன்னோட கஷ்டம் என்னன்னு புரிஞ்சது. நம்ம இவ்ளோ கஷ்டப்படும் போது உங்க ஃப்ரெண்டு கிட்ட விஷயத்த சொல்லி அவங்களுக்கும் கஷ்டம் கொடுக்காதீங்கன்னு விமல தாண்டா எனக்கு சொன்ன, அதனால தாண்டா சொல்லல. நான் மனசு விட்டு ரெண்டு நிமிஷம் உங்ககிட்ட பேசுனா நீ என்ன புரிஞ்சுக்குவேன்னு தாண்டா இத்தனை நாளா பேசல. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது விமலா வைதேகி அங்க வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒன்னா உக்காந்து சாப்பிட்டாங்க. இன்னும் அந்த பழைய வீட்டுல தான் இருக்கியாடா? அப்புறம் பழைய வீட்டுல இருக்காம பெரிய பங்களா கட்டிக்கிட்டா இருக்க முடியும்? நானே கிடைச்ச கூலி வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அது இல்லடா, வேற என்னடா, நீயாவது டாக்டர் நல்லா சம்பாதிச்சு பெரிய பங்களாவை கட்டுவ, என்னால ஒரு பெரிய வீடை கூட கட்ட முடியாது. டேய், நீ அப்படி சொல்ற, என்னோட கஷ்டம் எனக்கு தாண்டா தெரியும். எந்த செலவுமே இல்லாம நீ சைக்கிளை ஓட்டிக்கிட்டே பட்டணத்துக்கு வருவ. ஆனா நான் அப்படியாடா, பஸ்லயும் என்னால போக முடியல. அதனாலதான் அதனால காரை தான் வாங்கியிருக்கல, அதான்டா, அதான் காரு விஷயத்த பத்தி தான் பேச வர. நீ சைக்கிளை அப்படியே ஓட்டிட்டு வந்துருவ, ஆனா காருக்கு பெட்ரோல் செலவு இருக்காதா? கார்ல போனா பெட்ரோலுக்கு எவ்வளவு செலவாகுதுன்னு தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே சீனையா கேட்டுக்கிட்டு இருந்தான். நான் இருக்கிறது பட்டணத்துலடா, தண்ணிக்கு காசு கொடுக்கணும், எல்லா பொருளுங்களும் காசு கொடுத்து வாங்கணும், ஹெல்த் இன்சூரன்ஸ், வீட்டு வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு அப்படின்னு நிறைய இருக்குடா. பேருக்கு தான் நான் டாக்டர் பட்டணத்துல இருக்கேன், ஆனா எனக்கும் பெரிய செலவுங்க இருக்குடா. நான் பட்டணத்துல இருந்தாலும் ஒவ்வொன்னுக்கும் காசு கொடுத்துக்கிட்டு கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே சீனையா புரிஞ்சுக்கிட்டான். ஆமாண்டா, நீ சொல்றது கூட உண்மைதான். நம்ம வாழ்க்கை வளர வளர செலவு கூட நம்மளுக்கு அதிகமா தான் ஆகும். உன்னோட சம்பாத்தியம் அதிகம்னு நினைச்சேன், ஆனா உன்னோட செலவு கூட அதிகம்னு யோசிக்கவே இல்ல. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்ட சீனையா பொண்ணு, பெரியப்பா நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். மரத்துக்கேத்த காத்துன்னு என்ன எனக்கு தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு. சாப்பாடு சாப்பிட்டுட்டியாமா?
சாப்பிட்டுட்டேன் பெரியப்பா. ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வா, உனக்கு வெளியே கூட்டிட்டு போய் சொல்றேன் அப்படின்னு ரெண்டு பேரும் வெளியே வந்தாங்க. சீனையா பாத்துக்கிட்டு இருந்தான். வெளியே இருக்கிற சின்ன சின்ன செடிங்களை காட்டுனா. சின்ன சின்ன செடிங்க அதுக்கேத்த மாதிரி காத்துல ஆடிக்கிட்டு இருந்தது. பாப்பா அங்க பாரு, அந்த சின்ன சின்ன செடிங்க காத்துக்கு அசைஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆமா பெரியப்பா. சின்ன சின்ன செடிங்க ஆடுதுன்னா அதுக்கேத்த காத்து வருதுன்னு. அதே பெரிய மரங்க காத்துக்கு அசைஞ்சா அது நிறைய காத்து கொடுக்கும். அதுக்குதாமா மரத்துக்கேத்த காத்துன்னு சொல்லுவாங்க. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சீனையா வெளியே வந்து மரத்துக்கேத்த காத்து அப்படின்னு சொல்றது ஒரு பழமொழி. உங்க உங்க சம்பாத்தியத்துக்கு ஏத்த மாதிரி செலவு இருக்கும் அப்படின்னு சொல்ற நேரத்துல இந்த பழமொழிய சொல்லுவாங்கம்மா அப்படின்னு சீனையாவும் சொன்னான். அப்போ அங்க அசைற மரங்களை பார்த்து குழந்தை கூட இப்படி சொல்லுச்சு, அப்பா ஆமாம்பா, அந்த பெரிய மரம் அசைஞ்சுக்கிட்டு இருக்கு, அங்க அதிகமா காத்தடிக்குது போல. அப்படியா? ஆமாமா, அந்தந்த மரத்துக்கேத்த மாதிரி காத்து, எனக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னு வெண்ணிலா கைய தட்டினா. மரத்துக்கேத்த காத்து அப்படின்னா ஒரு மனுஷன் அதிகமா சம்பாதிச்சாலும் அவனோட சம்பாத்தியத்துக்கு ஏத்த மாதிரி செலவு இருக்கும். ஆனா நம்ம அவங்கிட்ட காசு இருக்கு, அவனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு யோசிப்போம். இருந்தாலும் கஷ்டம் பிரச்சனைங்க இல்லாத வீடு இல்ல, வீட்டுக்கு வீடு பிரச்சனைங்க இருந்தே இருக்கு. இப்படி சலபதி கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் சீனையா மனசு சமாதானமாச்சு. சீனையா தன்னோட பொண்டாட்டி பொண்ணை கூட்டிக்கிட்டு சந்தோஷமா ஊருக்கு வந்தான். இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.